நாற்பது நாட்கள் நோன்பிருந்தேன், உன்னை பார்ப்பது பலன் என பணிந்து வந்தேன். நாள்தோறும் உன்னையே நினைந்திருந்தேன், உன் நாமமே துணை என நடந்து வந்தேன், உன் நாமமே துணை என நடந்து வந்தேன். நாற்பது நாட்கள் நோன்பிருந்தேன். இந்த கார்த்திகை ஒன்னாம் தேதி மாலை போடுறது அம்மா அப்பா கையால் போட்டால் அவ்வளோ விசேஷம். அதுதான் உசிதமும் கூட. ஒருவேளை அம்மா அப்பா இல்லை, நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, அவங்க வேறு ஊரில் இருக்காங்க, கார்த்திகை ஒன்றாம் தேதி நீங்கள் மாலை போட்டாகணும் அப்படின்னா ஒரு குருநாதரை வைத்து மாலை போடலாம். லோகவீரம் மகாபூஜ்யம் சர்வரக்ஷாகரம் விபும் பார்வதி ஹிருதயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். ஐயப்பனுடைய முத்திரை மாலை உன் கழுத்தில் விழுது அப்படின்னா ஐயப்பனுடைய உத்தரவு இல்லாமல் ஐயப்பன் உன்னை பார்க்கணும்னு ஆசைப்படாமல் நீங்கள் மாலை போட முடியாது. அதுதான் அந்த மாலையோட தாத்பரியம். அப்போது துளசி மாலை நீ கழுத்தில் போட்டாச்சு அப்படின்னா ஐயப்பன் உன்னுடனே வந்து இருப்பார் என்பது சத்தியம். உன்னோட சாப்பிடுவார், உன்னோட கூட வருவார். இது ஐயப்பனோட மணிமாலை, நாமும் அணிவோம் சுவாமிகளே. இது ஐயப்பன் நடந்த மலப்பாத, நாமும் நடப்போம் வாருங்களே. சுவாமி சரணம் ஐயப்பா. லோகவீரம் மகாபூஜ்யம் சர்வரக்ஷாகரம் விபும் பார்வதி ஹிருதயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். ஸ்ரீபூதநாத சதானந்தா சர்வபூத தயாபரா ரக்ஷ ரக்ஷ மகாபாகோ சாஸ்திரே துப்யம் நமோ நமஹ. சுவாமியே சரணமையப்பா. தெய்வத்தமிழ் டிவி ரசிகர்கள், நேயர்கள், ஆன்மீக பெருமக்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவார்ந்த நமஸ்காரங்கள். நான் உங்களுடைய அபிமான பக்தி பாடகர் வீரமணி ராஜு. கார்த்திகை மாதம் வந்தாலே நம்ம ஐயப்பன்மார்களுக்கு கொண்டாட்டமோ இல்லையோ, ஐயப்பனுக்கு கொண்டாட்டம். இது பல குருசாமிகள் சொல்லி நான் அடியேன் கேள்விப்பட்டிருக்கேன். ஐயப்பனுக்கு அவ்வளோ சந்தோஷமா கார்த்திகை மாதம் வந்தா. ஏன்னா எவ்வளோ கோடி பேர் நம்ம பார்க்கறதுக்காக மாலை போட்டு வர போகிறாங்கன்னு ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற தருணம் இந்த கார்த்திகை மாதம். யார் ஆவலோடு? ஐயப்பனே நமக்காக நம் வருகைக்காக ஆவலோடு காத்திருக்கிற தருணம். இந்த பாக்கியம் யாருக்காவது கிடைக்குமா? இந்த கார்த்திகை மாதம் வந்தாலே நமக்கெல்லாம் கொண்டாட்டம். அந்த வகையிலே நவம்பர் பதினேழாம் தேதி, அதாவது கார்த்திகை முதல் தேதி. இந்த கார்த்திகை முதல் தேதி அன்னைக்கு நம்ம எல்லா ஐயப்பன்மார்கள் எல்லாம் மாலை போட்டுக்கிறோம் சந்தோஷமா. சரி, ஒரு வருஷத்துல பனிரெண்டு தமிழ் மாசம் இருக்கு. இந்த பன்னெண்டு தமிழ் மாசத்துல ஐயப்பன் ஏன் இந்த கார்த்திகை மாசத்தை செலக்ட் பண்ணார்? இது பல பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. ஏங்க கார்த்திகை ஒன்னாம் தேதி மாலை போட்டுக்கணும் இந்த மண்டலத்துக்காக? ஏன்னா நீங்க மற்ற தமிழ் மாசம்லாம் பார்த்தீங்கன்னா சபரிமலை வந்து நாலு நாள் அஞ்சு நாள் தான் திறந்திருக்கும் மற்ற மாசத்துல. ஆனால் இந்த மண்டல மகர காலத்திற்காக மட்டும் கார்த்திகை மாசத்திலேருந்து ஆரம்பிச்சு தை மாசம் வரைக்கும் கோலாகலமாக சபரிமலையிலே ஐயப்பன்மார்கள் தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது ஏன் வந்தது? கார்த்திகை ஒன்னாம் தேதி ஏன் வந்தது? இன்றைக்கு நாம் கோடிக்கணக்கான பக்தர்கள் போய் தரிசிக்கும் அந்த சபரிமலைக்கு அடிக்கல் நாட்டு செஞ்ச நாள் இந்த கார்த்திகை ஒன்னாம் தேதி. இந்த பூமி பூஜைன்னு சொல்லுவாங்க தெரியுமா? முதல் முதல்ல சபரிமலைக்கு அந்த சபரிமலை கட்டுமானத்திற்கு முன்பாக இந்த அடிக்கல் நாட்டு விழா நடந்த நாள் கார்த்திகை ஒன்னாம் தேதி. அந்த உரிமையை யாருக்கு ஐயப்பன் கொடுத்தார் என்றால், ஏன்னா அப்போ வந்து ஐயப்பன் அவதார மகிமை முடிஞ்சு அவர் வந்து அசரீரியா போயாச்சு. அப்போ பந்தளராஜா வந்து துடிக்கிறாராம், ஐயோ என் பையன் தெய்வ குழந்தைன்னு எனக்கு தெரியாமல் போச்சே, பன்னெண்டு வருஷம் என்கிட்ட வளர்ந்துருக்கான், நான் அவனை என்ன திட்டினேன்னு தெரியல, நான் என்னென்ன பேசினேன்னு தெரியல, இப்போ அவனுக்கு நான் ஏதாவது செய்யணுமேன்னும் போது அகஸ்தியரும் பரசுராமரும், எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க, அகஸ்தியரும் பரசுராமரும் பந்தளராஜனை சமாதானம் பண்ணுறாங்களாம். இல்லை, தெய்வ குழந்தை ஒரு அவதார மகிமை, இந்த மகிஷி சம்ஹார நோக்கத்திற்காக பூலோகத்தில் அவதரித்த பாலகன், இதெல்லாம் சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. என்ன இருந்தாலும் பந்தளராஜனுக்கு சமாதானம் ஆகலை. ஐயோ என்னங்க, ஒரு பன்னெண்டு வருஷம் ஒரு கடவுள் என் வீட்டில் வளர்ந்துருக்கான், அவனை நான் எதுவுமே சரியாக பார்த்துக்கலையே அப்படின்னு ஒரு அப்பாக்குரிய ஆதங்கம். அப்போ சொன்னாங்களா, அப்ப ஐயப்பன் அசரீரி வாக்கில் என்னுடைய கோவிலை நீ தான் கட்டணும், என்னைக்கு இருந்தாலும் எனக்கு நீ தான் அப்பான்னு சொன்னாராம். அப்போ பந்தளராஜன் செஞ்ச பாக்கியத்தை பாருங்க. ஆனால் அந்த நேரத்தில் அடிக்கல் நாட்டு முதல் கல் எடுத்து வைக்கிறது யாரு அப்படின்னும் போது எல்லாம் காத்துட்டு இருக்காங்க. நாரதர் முனிவர்லேருந்து பரசுராமர்லேருந்து அகஸ்தியர்லேருந்து நமக்கு தான் இந்த வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது ஐயப்பன் அவர்டேந்து வந்த ஒரு அசரீரி வாக்கு என்ன தெரியுமா? முதல் கல்லை என்னுடைய குருநாதர் தான் எடுத்து வைக்கணும் அப்படின்னு ஒரு உத்தரவு வருது. அப்போ ஐயப்பனுடைய ஆசிரியர், ஐயப்பனுக்கு இந்த களரி வித்தை, இந்த கத்தி சண்டை இதெல்லாம் கற்றுக் கொடுத்த குருநாதர் தான் முதல் கல்லை எடுத்து அந்த சபரிமலைக்கு அடிக்கல் நாட்டிய வைபவம் நடந்தது. அதனால தான் இந்த கார்த்திகை ஒன்றாம் தேதியை என்னுடைய பக்தர்கள் விரத நாளாக, முதல் நாளாக மாலை போட்டு இந்த நாற்பத்தி ஒரு நாள் விரதத்தை தொடங்க வேண்டும் என்று ஐயப்பன் உத்தரவிட்டதாக ஒரு வரலாறு இருக்கு. அவ்வளோ பெரிய விஷயம் கார்த்திகை ஒன்றாம் தேதி. இந்த கார்த்திகை ஒன்றாம் தேதி மாலை போட்டு எப்படி போடுறது? பல பேருக்கு ஒரு குழப்பம், பல சாமிகளுக்கு இது குழப்பம் அப்படின்றத விட பல பேருக்கு இது ஒரு சந்தேகம்.
நாற்பத்தி ஓரு நாள் விரதமா, நாற்பத்தி எட்டு நாள் விரதமா, இது பல பேருக்கு ஒரு குழப்பம் இருக்குது. ஐயப்பனை பொறுத்தவரை எங்கள் பாட்டே இருக்குது, நாற்பது நாட்கள் நோன்பிருந்தேன், உன்னை பார்ப்பது பலன் என பணிந்து வந்தேன், நாள்தோறும் உன்னையே நினைந்திருந்தேன், உன் நாமமே துணை என நடந்து வந்தேன், உன் நாமமே துணை என நடந்து வந்தேன், நாற்பது நாட்கள் நோன்பிருந்தேன். இது பாட்டுக்காக இதுதான் வச்சுப்போம். குறைந்தபட்சம் நாற்பத்தி ஓரு நாள் விரதம் ஐயப்பனுக்கு இருக்க வேண்டும். சரி, இந்த நாற்பத்தோரு நாள் விரதம் இருக்கிறதுக்கு முன்னாடி மாலை போடணும். என்ன மாலை போடணும், யார் கையால் போடணும்? இந்த மாலை போட்டுக்கிறதுல நிறைய பேருக்கு சுவாமி துளசி மாலை போட்டுக்கலாமா, ருத்ராட்ச மாலை போட்டுக்கலாமா, ஸ்படிக மாலை போட்டுக்கலாமா, எந்த மாலை போட்டுனா விசேஷம் அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்குது. தெளிவான ஒரு விஷயம் இதில், மாலை அப்படின்னா ஐயப்பனுடைய மாலை என்றால் அதற்கு முத்திரை மாலை என்ற ஒரு பெயர் உண்டு. ஏன்னா எந்த மாலைக்கும் முத்திரை மாலைன்னு நம்ம சொல்ல மாட்டோம். இப்போ நம்ம கடையிலேருந்து ஒரு மாலை வாங்கிட்டு வரோம், அதுக்கு வந்து முத்திரை மாலைன்னு நம்ம சாதாரணமாக சொல்லி போட்டுக்க மாட்டோம். ஐயப்பனுடைய மாலைக்கு முத்திரை மாலை என்று ஒரு பேர் உண்டு. அது ஏன் உண்டு அப்படின்னா, முதல் வாட்டி நீங்கள் போடுற மாலை உங்களுடைய சபரி யாத்திரை நீங்கள் எப்பெல்லாம் பண்ணுறீங்களோ அந்த யாத்திரைக்கெல்லாம் இந்த முதல் மாலை தான் நீங்கள் முதல்ல போட்டுக்கணும். இதை வந்து துளசி மாலை தான் போடணும் என்பது ஐதீகம். ஏன்னா பந்தளராஜன் அரண்மனையில் இருந்து ஐயப்பன் புலிப்பாலுக்காக கிளம்புகிற பொழுது, புலிப்பால் எடுக்கிறதுன்றது வந்து ஒரு நாடகம் தான், ஒரு சாக்கு தான். புலிப்பால் எடுக்கிறதுக்காக ஐயப்பன் பந்தள அரண்மனையிலேருந்து வெளில வரல. அது இறைவனுடைய கட்டளை. பன்னிரெண்டு வருஷம் யார் மனுஷனா வாழ்ந்து வரானோ அந்த பையனால தான் எனக்கு மரணம் நேர வேண்டும்னு மகிழ்ச்சி வரம் வாங்கியிருக்கான். அப்போது ஐயப்பனுக்கு பன்னெண்டு வருஷம் முடியுது அந்த அவதாரம். அந்த பன்னெண்டு வருஷம் வரைக்கும் இதில் ஒரு மிகப்பெரிய ரகசியம் என்னன்னா, பந்தளராஜன்ட்ட வளர்ந்த பன்னெண்டு வருஷமும் ஐயப்பனுக்கு தான் தெய்வ பிறவி என்று தெரியாது. இது வந்து இறைவனுடைய கட்டளை. ஏன்னா பன்னெண்டு வயசு மனிதனாக வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதுதான் மகிழ்ச்சி வாங்கிய வரம். அப்போ ஐயப்பன் தெய்வம்னு அவனுக்கு தெரியக்கூடாது இல்லை. அப்போ மகிழ்ச்சியை சங்காரம் பண்ற ஒரு சாக்கில், இந்த புலிப்பால் எடுக்கிற சாக்கில் ஐயப்பன் வெளியில வர்றார் அரண்மனையிலேருந்து. அப்பதான் ஐயப்பனுடைய அவதார மகிமை அவருக்கே தெரியும். ஏன்னா இந்திரன், தேவர்கள், மகான்கள், ரிஷிகள் போன்றவர்கள் எல்லாம் ஐயப்பனை பிரார்த்தனை செய்து அப்போ அவங்க கேட்குறாங்க, எனக்கு மகிழ்ச்சியை நீ சம்ஹாரம் பண்ணி கொடுக்கணும்னு. அப்போதான் ஐயப்பனுக்கு தன்னுடைய அவதாரம் தெரியும். அப்போது இந்த புலிப்பால் எடுப்பதற்காக ஐயப்பன் கிளம்புகிற பொழுது பந்தளராஜா என்ன பண்ணாராம், நீ காட்டுக்கு போற, அதனால மகாவிஷ்ணுவுடைய அம்சமாக, மகாலட்சுமியின் அம்சமான அந்த துளசி மாலையை உன் கழுத்தில் போடுறேன், அது உனக்கு பாதுகாப்பாக இருக்கும், அது கவசமாக இருக்கும்னு ஐயப்பனுக்கு அந்த துளசி மாலையை போட்டு அனுப்பியதாக வரலாறு. இது ஐதீகம், நம்பிக்கைலாம் இல்லை, வரலாறு. பந்தளராஜர் போட்டு அனுப்பிச்சார். அதே மாதிரி இருமுடியை எடுத்து அதிலே தேங்காய் வச்சு, ஏன்னா தேங்காய் கெடாது, அதனால தேங்காயை வச்சு அது பரமேஸ்வரனுடைய அம்சம். அப்போது சிவவிஷ்ணு ஐக்கியம் என்று பந்தளராஜனுக்கு அப்போ தெரியாது. ஆனால் தெரியாமலேயே விஷ்ணுவுடைய அம்சமான துளசி மாலையையும் பரமேஸ்வரனுடைய அம்சமான அந்த தேங்காயையும் அந்த இருமுடி, அப்போ இருமுடின்னா என்ன? ஒரு முடியில தேங்காய், அவல், இந்த கெடாத பொருட்கள். எல்லாம் காட்டுக்கு போகிறாரு, காட்டில் ஒன்றுமே கிடைக்காது, அது குழந்தை இல்லை, என்ன சாப்பிடணும்னு தெரியாது. அப்போ கெடாத பொருளாக வச்சு கொஞ்சம் நெய், தேங்காய், ஏன்னா நெய்லாம் கெடாத சமாச்சாரம், அதனால் அதெல்லாம் வைத்து அனுப்பியதாக ஐதீகம். அதனால தான் இன்னைக்கும் நம்ம ஐயப்பனுடைய நினைவாக ஐயப்பன் போட்ட மாலை இது. ஐயப்பனோட மணிமாலை நாமும் அணிவோம் சுவாமிகளே, இது ஐயப்பன் நடந்த மலப்பாத நாமும் நடப்போம் வாருங்களே, சுவாமி சரணம் ஐயப்பா. இது எங்க பாட்டு இருக்கு, ஐயப்பன் அணிந்த மணிமாலை. இன்னொரு விஷயம், இந்த கார்த்திகை ஒன்னாம் தேதி மாலை போடுறது அம்மா அப்பா கையால் போட்டால் அவ்வளோ விசேஷம். அதுதான் உசிதமும் கூட. ஒருவேளை அம்மா அப்பா இல்லை, நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, அவங்க வேற ஊரில் இருக்காங்க, கார்த்திகை ஒன்றாம் தேதி நீங்கள் மாலை போட்டாகணும் அப்படின்னா ஒரு குருநாதரை வைத்து மாலை போடலாம். முதல் மாலை முத்திரை மாலை அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ராஜா காலத்தில் ராஜா ஒரு மோதிரம் போட்டிருப்பார், ஒரு பெரிய மோதிரம். அது வந்து முத்திரை மோதிரம்னு சொல்லுவாங்க. இந்த முத்திரை மோதிரத்தை இந்த ராஜா காலமான பிறகு அவருடைய மகன் அரசனாவான். அந்த மகனுக்கும் இந்த முத்திரை மோதிரத்தை தான் போடுவாங்க இல்லையா? அதே மாதிரி அதனால தான் அதுக்கு முத்திரை மோதிரம்னே பேர். அதே மாதிரி ஐயப்பனுக்கு நம்ம போடுற மாலை முத்திரை மாலை, அந்த மாலை நீங்கள் எப்போ சபரிமலைக்கு போனாலும் அந்த மாலையை தான் முதல்ல போட்டுக்கணும். அது கூட நீங்கள் ருத்ராட்ச மாலை போட்டுக்கிறீங்க, ஸ்படிக மாலை போட்டுக்கிறீங்க, அது தப்பே இல்லை. எங்கள் நம்பியார் குருசாமி ரொம்ப அழகான ஒரு வார்த்தை சொல்லுவார். மாலை போடுறோம் அப்படின்னு சொன்னாலே ஐயப்பன் உன்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாதான் நீ மாலை போட முடியும். அது அஞ்சு ரூபா மாலையாக இருந்தாலும் சரி, ஐம்பது ரூபா மாலையாக இருந்தாலும் சரி, ஐம்பதாயிரம் ரூபா மாலையாக இருந்தாலும் சரி, ஐயப்பனுடைய முத்திரை மாலை உன் கழுத்தில் விழுது அப்படின்னா ஐயப்பனுடைய உத்தரவு இல்லாமல் ஐயப்பன் உன்னை பார்க்கணும்னு ஆசைப்படாமல் நீங்கள் மாலை போட முடியாது. அதுதான் அந்த மாலையோட தாத்பரியம். அப்போது துளசி மாலை நீ கழுத்தில் போட்டாச்சு அப்படின்னா ஐயப்பன் உன்னுடனே வந்து இருப்பார் என்பது சத்தியம். உன்னோட சாப்பிடுவார், உன்னோட கூட வருவார். இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த மாலை போடுற விஷயத்தில். அதனால தான் இந்த மாலை போட்டு நம்ம விரதம் இந்த நாற்பத்தி ஓரு நாள் இருக்கும் பொழுது சுத்தமாக. இது குறிப்பாக எங்கள் நம்பியார் சாமி சொன்னது இன்னொரு வார்த்தை ஞாபகம் வருது. நீ நீயா இருந்தார் விரதத்தில், நீ ஒன்ன மாதிரியே இரு, ஐயப்பனுக்காக வேஷம் போட வேண்டாம்னாரு. நீ என்ன வேஷம் போட்டாலும் சந்தனம் இட்டுக்கலாம், குங்குமம் இட்டுக்கலாம், பட்டை பட்டையாக விபூதி இட்டு கலர் கலராக ட்ரெஸ் போட்டு கலர் கலராக மாலை போட்டுக்கலாம். ஆனால் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஐயப்பன் சிந்தனையோடு, தெய்வ சிந்தனையோடு, யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காமல் எப்பொழுதும் ஐயப்பனை நினைத்து கொண்டு அந்த இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்கள் கழிக்க வேண்டும் என்பதுதான் அந்த விரதத்தினுடைய தாத்பரியம். சரி, விரதம் ஆரம்பிச்சாச்சு. விரதம் ஆரம்பித்து அந்த கோயிலுக்கு போகலாமா, இந்த கோயிலுக்கு போகலாமா, கார்த்தால குளிச்ச எங்களுக்கு சாயங்காலம் வந்து நிறைய பேருக்கு இருக்கிற சந்தேகம் சாமிமார்களுக்கு, சாமி நான் ஆஃபீஸ் கார்த்தால எட்டு மணிக்கு போனால் போகும்போது குளிச்சுட்டு பூஜை பண்ணிட்டு போயிடுவேன், ஆனால் நைட்டு நான் வரத்துக்கு பத்து மணி பன்னெண்டு மணி ஆகும், அப்போ பூஜை பண்ணலாமா அப்படின்னு சாமிமார்கள் கேட்குறாங்க. கண்டிப்பாக பண்ணி ஆகணும். நைட்டு வந்து ஒரு குளியல் போட்டு நிம்மதியாக ஐயப்பனை உட்கார்ந்து அது பத்து மணியானாலும் சரி, இரவு பதினோரு மணியானாலும் சரி, பூஜை பண்ணிட்டு தான் படுக்கணும். அந்த நேரத்தில் கோவில் திறந்திருக்காது, அதனால் அது மறுநாள் போய்க்கலாம். அதனால் இந்த நாற்பத்தி ஓரு நாட்கள் முறையாக விரதம் இருந்து இருமுடி ஏந்தி சபரிமலைக்கு போயிட்டு ஐயப்பனை பார்த்துட்டு வந்தால் நமக்கு என்ன நன்மை, என்ன கிடைக்கும்? இது நிறைய பேர் கேட்குறது உண்டு. அது நம்பியார் சாமி சொன்ன ஒரு அற்புதமான ஒரு விளக்கம். அதை நாம் அடுத்த நிகழ்விலே பார்ப்போம். சுவாமியே சரணமையப்பா.